இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக ஏதாவது செய்யலான்னு பார்த்தா ஹஸ்பண்டை எழுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அவங்க லேட்டாக தான் எழுந்தாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு போய் மட்டன் சிக்கன் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி செட்டிநாடு மட்டன் கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாங்க. இப்போ இதை வறுத்தெடுக்கிறதுக்கான மசாலா சேர்த்துடலாம். முதல்ல பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துட்டு மிளகு, சீரகம், சோம்பு, கசகசாலாம் ஒரு ஸ்பூன் சேர்த்து விட்டுருக்கேன். மல்லி மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நாலு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுக்கணுங்க. வறுத்தெடுக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்து அரைச்சிக்கிறலாங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா மட்டனை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்து விட்டுடலாங்க. தண்ணி வந்து இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன். அப்போ தான் கிரேவி நல்லா இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம விசில் போட்டு விட்டுடலாம். மொத்தம் ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. இந்த கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்துடும். கூடவே சிக்கனில் மிளகா வத்தல் கறி வச்சுட்டு அது கூடவே அப்பளமும் பொரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு பார்க்கலாம்.